டெல்லியில் பெண்களுக்கு மாதம் 2,500 ரூபாய் வழங்கும் பெண்களுக்கான செழிப்பு திட்டம், அதாவது மகிழா சம்ரித்தி யோஜனா அம்மாநில அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக முதல்வர் ரேகா குப்தா அறிவித்துள்ளார். மகளிர் தினத்தையொட்டி டெல்லி அமைச்சரவை கூட்டத்தில் இந்த திட்டம் செயல்படுத்த ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய முதல்வர் ரேகா குப்தா, நாங்கள் தேர்தலில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்காக 5100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திட்டப்பதிவு விரைவில் தொடங்கும் என தெரிவித்தார். இதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் இணையதளமும் தொடங்கப்படும் என்றும் கூறினார். டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக மகளிருக்கு மாதம் 2,500 ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தது. ஆம் ஆத்மி கட்சி 2,100 ரூபாய் வழங்கும் என அறிவித்திருந்தது. தேர்தலில் 70 தொகுதிகளில் 48 இடங்களை வென்று 27 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற பாஜக தனது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளது. திட்டத்தை செயல்படுத்த கபில் மிஸ்ரா, ஆஷிஷ் சூட், பர்வேஸ் வர்மா ஆகிய அமைச்சர்களை கொண்டு குழு அமைக்கப்பட்டதாக அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிர்சா தெரிவித்தார். இதற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம் விரைவில் தொடங்கப்படும் என்று கூறினார்.